சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மகளிர் இடுப்பு சார்ந்த சிகிச்சைக்காக அதிநவீன மருத்துவ பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தலைசிறந்த இருபத்தி ஐந்து மருத்துவ கல்லூரிகளில் ஒன்றான சவிதா மருத்துவக் கல்லூரி சென்னை அருகே பூந்தமல்லி பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு அதிநவீன அறுவை சிகிச்சை மூலம் நோயாளிகள் விரைவில் குணமாகி இயல்பான ஆரோக்கிய நிலைக்கு திரும்பி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது மகளிர் இடுப்பு சார்ந்த மருத்துவம் மறு சீரமைப்பு அறுவை சிகிச்சைக்காக யூரோ என்கிற அதிநவீன சிகிச்சை பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இடுப்பு சார்ந்த கோளாறுகள் உள்ள பெண்களுக்கு அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை அல்லாத சிகிச்சை வழங்கப்பட உள்ளது. இந்த அதிநவீன சிகிச்சை பிரிவை நடிகை பூர்ணிமா பாக்கியராஜ், சென்னை மருத்துவக் கல்லூரி மகளிர் சிறுநீரகவியல் துறை பேராசிரியர் மருத்துவர் ராஜா மகேஸ்வரி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சவிதா மருத்துவக் கழகத்தின் நிறுவனரும் வேந்தருமான மருத்துவர் வீரையன், இணைவேந்தர் மருத்துவர் தீபக் நல்லசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் டீன் குமுதா, மகளிர் சிறுநீரகவியல் துறை தலைவர் மருத்துவர் சீதாலட்சுமி, சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் பொன்னம்பலம் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.